புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய திமுக எம்பிக்களுடைய ஆலோசனை கூட்டம் நாளைய தினம் நடக்கும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்திருக்கிறார். கூடுதல் விவரத்தை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், இந்த கூட்டத்துடைய முக்கியத்துவம் என்ன, விவரங்கள்?
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டம் நாளை நடைபெற உள்ளது. காலை பத்து மணிக்கு அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறக்கூடிய கூட்டம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மாலை ஆறு முப்பது மணி அளவில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறக்கூடிய திமுக எம்பிக்கள் கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பது குறித்தான ஆலோசனைகளை தமிழக முதலமைச்சர் வழங்க உள்ளார். திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் எம்பிக்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்க உள்ளார். டெல்லியில தமிழகத்தினுடைய குரல்கள் நாற்பது தொகுதியிலிருந்து கூட்டணி கட்சிகளோடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய குரல் எவ்வாறு ஒலிக்க வேண்டும், எந்தெந்த விஷயத்திலே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், ஆதரவு நிலைப்பாடு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியதாக அந்த ஆலோசனை கூட்டம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. இதற்கான அறிவிப்பை திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்போது அறிவித்திருக்கிறார். அந்த வகையில நாளை மாலை ஆறு முப்பது மணி அளவில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில திமுகவுடைய எம்பிக்கள் கூட்டம் என்பது நடைபெற உள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.